மாவு நல்லா சரியான பதத்துல தான் கரைச்சி வச்சிருக்கோம். இப்படி மாவு இருந்தாதான் வாழைக்காயை தொட்டு போடுறப்ப பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு வரும்.
ஏண்டி ரொம்ப நேரமா நானும் பாக்க அடுப்பங்கரக்குள்ளேயே நின்றுட்டு கிடக்க, என்ன?
எத்த மாப்பிள்ளை வீட்டு ஆளுங்கெல்லாம் வந்துருவாங்கல்ல அத்தை, அதான் பஜ்ஜிக்கு மாவு கலந்துட்டு இருக்கேன். வாழைக்காலம் சீவி வச்சா வந்தோடனே போட்டு எடுத்துடலாம் பாத்தீங்களா? இன்னும் அரை மணி நேரத்துல மாப்பிள்ளை வந்துருவாரு அத்தை.
அடி கூறு கெட்டவளே, மாப்பிள்ளை வந்து என்னடி பிரயோஜனம்? கோயிலுக்கு போனவன் தங்கச்சி இன்னும் வீடு திரும்பல தெரியுமா?
எத்த உமாவோட தானே போயிருக்க, அதெல்லாம் வந்துருவா.
வந்துட்டாலும் அவ வந்ததுலேருந்தே பேச்சும் நடவடிக்கையும் ஒன்றும் சரியில்லை. எதுக்கும் ஃபோனை போட்டு கேட்டுக்க. ஏன்னா கழுதை எக்கேடு கெட்டா போனா என்னன்னு இருந்திருக்கலாம். உன் வீட்டில் உன் ஊரில் இருந்திருந்தா அப்படி இருக்கலாம். இது என் ஊடாச்சே. என் வீட்டில் நாலு ஜனங்க வந்து போகிற இடத்துல பொண்ணு ஓடி போயிட்டா நல்லாவா இருக்கும்?
எத்த தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க சொல்லிட்டேன்.
ஆமாம் ஆமாம், விடுறாங்க விடுறாங்க. நடக்கிறதானே சொல்கிறேன். கல்யாண பொண்ணுன்னா மூஞ்சில ஒரு கலையா சிரிப்பு இருக்கணும், வெக்கம் இருக்கணும். இவ என்னமா மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு என்னமோ துக்கம் நடந்த வீட்டில் இருக்க மாதிரில இருக்க. இவளை பார்த்தா கல்யாண பொண்ணு கணக்காவா இருக்கு? ஏதமா வேண்டா வெறுப்புக்கு பிள்ளைய பத்தி காண்டாமிருகம்னு பேர் வச்ச கதையெல்லாம் இருக்கு இவ கதை.
எத்த அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என் தங்கச்சி வீடு வந்து சேர்ந்துருவா. அவ கல்யாணத்தை சந்தோஷமா பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்கா.
ஆமா ஆமா, அதான் சொன்னாலே, நாங்க தான் கேட்டோமே. அடியே ஒண்ணுக்கு நாலு வாட்டி நல்லா கேட்டுக்கடி. ஏன்னா இந்த காலத்துல பொண்ணுக்கு பாதி கல்யாணம் இப்படிதான் நடக்கு. அவ அவ பொண்ணு பார்க்க வரப்ப ஓடிடுறாளாம், நிச்சயத்தப்ப ஓடிடுறாளாம், கல்யாணத்துக்கு முத நாள் கூட ஓடிடுறாளாம். இது என்ன கல்யாணம் ஆகி 2-3 நாள் கழிச்சு கூட ஓடுறாளுங்களாம். உன் தங்கச்சிக்கிட்ட நல்லா கேட்டுக்க, வேற எவனாவது வெறும் பையனை விரும்பிட்டு இருக்காளான்னு.
எத்த
என்னடி இது உள்ள சொன்னா உனக்கு கோபம் வருது? நாட்டுல நடக்கிறது தானே சொன்னேன். உன் தங்கச்சியும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கா, மந்திரிச்சு விட்ட கோழி கணக்கா. அதனால எதுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்க. நாலு பின்ன ஏதாவது நடந்தா நமக்கு தானே அசிங்கம். எல்லாம் ஒரே குடும்பம் தானே டி, அதான் ஒரு வார்த்தை சொல்லி வைக்கிறேன். உங்க மேல இருக்க கோவத்துலலாம் இல்ல, எல்லாம் ஒரு நல்ல அக்கறையில தான்.
போதும் தான் போதும், உங்க அக்கறையும் போதும், நீங்க சொல்றதும் போதும். என் தங்கச்சி எப்படின்னு எனக்கு தெரியும், நீங்க தேவையில்லாம ஒன்றும் சொல்ல வேணாம்.
சரி, அப்புறம் போ விருப்பம். எனக்கு சொல்லணும்னு தோணுனது சொல்லிட்டேன். அப்புறம் நான் எதுக்கு வந்தேன்னா, இந்த பஜ்ஜி போட்டேன்னு வையேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணாத, எனக்கு 4 முதல்ல சுட்டு எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துரு. ஏன்னா சுட சுட சாப்பிட்டாதான் எனக்கெல்லாம் பிடிக்கும். அம்பிட்டு தான்.
எப்படி பேசுறாங்க? நரம்புள்ள நாக்கு இங்கேயும் பேசும் அங்கேயும் பேசுங்கிற கதையா எப்ப பாரு எதையாவது கரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ச்சே, முதல்ல அவங்க வாய பெனாயில் ஊற்றி தான் கிளவணும். கிளவி எந்த நேரத்துல வாயை வைக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த முள்ளு எங்க போனா? போனமா வந்தமான் இருக்கிறது இல்ல, இப்படி நாலு பேர் பேசுற விதமாவா நடந்துக்கிறது? இவங்க பேசல, இவங்க பேசுறதுக்கு அவ இடம் கொடுக்கறா. போனமா வந்தமான்னு இருக்கணும். எதுக்கு போன் அடிச்சு கேட்பான். போன் எங்க வச்சேன்?
ஒரு நாள் பஜ்ஜி போடுறேன் போண்டா போடுறேன்னு வேலை வைக்கிறாங்கன்னு மூஞ்சி திருப்பிக்குவாளுங்க. இன்னைக்கு அவ தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்கன்னே எம்புட்டு வேலை பார்க்குறா. இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த கல்யாணம் என்னை மீறி எப்படி நடக்குதுன்னு பார்க்குறேன். எத்த பிரசாதம் எடுத்துக்கங்க அத்தை. வையி வையி எடுத்துக்கிறோம். என்ன வந்துட்ட? உன் மூஞ்ச பார்த்தா போனவா திரும்பி வரமாட்டேன்ல நினைச்சேன்.
இத்த என்ன இப்படிலாம் பேசுறீங்க?
அடியே சும்மா கத்தாத, உள்ளதானே சொன்னேன்.
இல்ல நீ உள்ள போமா, நான் பேசிக்கிறேன்.
சரிக்கா.
உங்கள்கிட்டலாம்
இப்போ உன்னையாடி பேச சொன்ன, என்கிட்ட பேசலாம் ஒரு தகுதி வேணும். அதெல்லாம் உங்களுக்கு இல்லை. போங்க போங்க.
போனை போட்டா ரெண்டு பேரும் போன் எடுக்க வேற மாட்டேங்கிறாளுங்க. என்ன பண்ணிட்டு இருக்காளுங்கன்னு தெரியல. மல்லிகாக்கா, அடி எம்பட்டு நேரம் டி, பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தானே போனீங்க? இல்ல 10 ஊர் தள்ளி இருக்க கோயிலுக்கு போனீங்களா? போனமா வந்தமான்னு இருக்கிறது இல்ல. உங்களை காணோம்னு வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வரத்துக்கு நேரம் ஆச்சுன்னு தெரிய வேணாம். அவ எங்க? அவளும் உன் கூட சேர்ந்து ஆடி அசைஞ்சு வந்தாலும். மல்லூஸ் இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. எதுக்கு இம்பிட்டு கோவம்? உங்கள்ட்ட சொல்லிட்டு தானே போனோம். போய் ஒரு அரை மணி நேரம் கூட இல்லையே, அதுக்குள்ள என்ன இம்பிட்டு கோவப்படுறீங்க? அதெல்லாம் இருக்கட்டும், போன் பண்ண ஏன் யாரும் எடுக்கல? அக்கா, கோயில போனை சைலண்ட்ல போட்டிருந்தோம், அதனால எங்களுக்கு கேட்கல. முதல்ல நீங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. நீங்க இப்படிலாம் கத்துற ஆள் இல்லையே. இல்லடி, மனசுக்குள்ள கொஞ்சம் பதட்டமா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம அத்தை வேற. ஓ, கிழவி வந்து உங்கள்கிட்ட ஆட்டம் ஆட்டம் போட்டிருக்குன்னு சொல்லுங்க. அவங்க பேசுறது இருக்கட்டும், அவங்க பேசுற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாது பாத்துக்க.
சரி சரி, அந்த கிழவி என்னென்ன பேசியிருக்கோன்னு எனக்கு தெரியுது, அதனாலதான் நீங்க இம்புட்டு கோவமா இருக்கீங்க. சரி விடுங்க, நீங்க போய் புடவைய மாத்துங்க, நான் பஜ்ஜியை போட்டு வைக்கிறேன்.
இல்லடி இல்லடி, நானே போட்டு வச்சுட்டு போறேன். அக்கா போங்கக்கா, போய் புடவைய மாத்துங்க.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரப்போ பொண்ணோட அக்கா எப்படி அனுக்கிறது?
போங்க முதல்ல. சரிடி, நீ வாழைக்காய் மட்டும் சீவி வையி, நான் வந்து பச்சி போட்டுக்கிறேன். புடவைய மாத்திட்டு அவளுக்கு நகையெல்லாம் பீரோல இருக்குல்ல, எடுத்து கொடுத்துட்டு வாரேன். ஆ சரி, போயிட்டு வாங்க. ம் சே, இந்த கிழவி வீட்டுல யாரையுமே நிம்மதியா இருக்க கூடாது போல. நாக்குல விஷத்தை வச்சுக்கிட்டு அப்பப்ப கொட்டிக்கிட்டே இருக்கேன்.
அடி நீ என்னடி காலக்கத்தாலே கூட போய் தூக்கிக்கிட்டு எங்க கிளம்புறவ? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேற வரேன்னு இருக்காங்க. நீ இருந்தா தானே ஏதாவது பேசி ஈசி முடக்க முடியும். ஏம்மா கொஞ்சம் பொறுமையா பேசுமா, அதெல்லாம் நான் சீக்கிரம் வந்துடுவேன். அது வேற ஒன்றும் இல்லை, உன் மாப்பிள்ளைக்கு இந்த பஜ்ஜி சொஜ்ஜி கேசரி எல்லாம் ரொம்ப பிடிக்கும் பாத்தியா, அதான் ஒரு டப்பால போட்டு எடுத்துட்டு போயிட்டு இருக்கேம்மா. அடி நானும் உனக்கு பொண்ணுக்கு பல வாட்டி சொல்லிட்டேன், இதெல்லாம் வேண்டாத வேலைன்னு. 10 ரூபா காசு கொடுத்தா பஜ்ஜியை கடையில் வாங்கி தின்னுட்டு போறாரு. எதுக்குடி உனக்கு தேவையில்லாத வேலை? யாரு கடையிலாவது மாட்டினேன்னு வையேன், உன் கதி அதோ கதி. என்னால் மட்டும் இல்லை, யாராலையும் உன்னை காப்பாற்ற முடியாது பார்த்துக்க. ஏம்மா நீ வேற ஒண்ணுமா, எப்போ பாரு தோண தோணுன்னு ஏதாவது அட்வைஸ் மலையை பொழிஞ்சுக்கிட்டு. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். நீ கம்முன்னு உட்காந்து வெத்தலையை போடு. நாளா உன் பசங்க கண்ணுக்குள்ளே பூந்து விரல விட்டு ஆட்டி விடுவேன். என்ன நினச்சி நீ ஒன்றும் பயப்படாத. நான் வர வரைக்கும் நான் எங்கன்னு கேட்டா அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன்னு சொல்லி சமாளி, அது போதும். அடியே சொன்னா கேளு, கொஞ்சம் பேசாம இருமா, நான் போனமா வந்தமான்னு வந்துடுவேன். இவ ஒருத்தி எம்பிட்டு சொன்னாலும் கேட்கறதே இல்லை, தான் இஷ்டத்துக்கு இருக்கிறது. இப்போ எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. இவளை எங்கன்னு கேட்டால் நான் என்னென்னு சொல்லுவேன்? சரி, பொண்ணு பார்க்குற வர ஆர்வத்தில் இவரை யாரும் கவனிக்கலைன்னா சரிதான், போனமா வந்தமா வரட்டும். பொண்ணு வீட்டுக்கு கிளம்பணும்னு சொல்லி எம்பிட்டு நேரம் ஆகுது, போனவனை இன்னும் காணுமே. பொண்ணு வீட்டு கிளம்ப நேரம் வேற ஆகுது, இன்னும் இவனை காணுமே. ஏம்மா வந்துட்டியா? உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நல்ல வேலை கரெக்டாக வந்துட்டேன். ஏம்மா நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுமா? எதா இருந்தாலும் வந்து பேசிக்கலாம். நேரம் ஆச்சு பத்தியா, நல்ல நேரத்தில் போய் பொண்ணை பார்த்துடணும். ஏம்மா இல்லைம்மா. ஏம்மா அடியே வாடி, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு வரவ? அம்மா இங்கே தானே இருக்கேன். இல்லை தம்பி, உன் மேலே எனக்கு சரியான கோவம். ஆனால் முதல்ல நீ தள்ளு, நான் அம்மாட்ட பேசிக்கிறேன். என்னடி ஏன் இப்படி வரப்பா நிற்கிறவ? ஆமாம்மா, நீ பண்ண காரியத்துக்கு என்ன பண்ணுறது? எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி, அவனுக்கு கல்யாணம்னா எனக்கு பொண்ணு பார்க்க வான்னு சும்மா யாரோ ஒரு மூணாவது மனுஷிக்கு சொல்ற மாதிரி சொல்லி அனுப்புற. பிறகு என்னடி பண்றது? அம்மா என்கிட்ட தம்பிக்கு பொண்ணு பார்க்கணும்னா சொல்ல வேண்டியதானே? எங்க சொந்தத்துல எம்முட்டா பொண்ணுங்க இருக்கு, அதுல ஒன்று பார்த்து கட்டி வச்சிருப்பேன். அதான் நம்ம ஸ்டேட்டஸுக்கு சரியா இருக்கும். நீ யார் எவருன்னு தெரியாத இடத்துல இருந்து பொண்ணு கட்டினா நல்லாவா இருக்கும்? என்ன இந்த அக்கா வந்தது வராதமா கத்திக்கிட்டு கிடக்கு. நான் வேற அம்மா கிட்ட கல்யாணம் வேணான்னு சொல்லணும்னு பாக்குறேன், இது வேற குறுக்க பொண்ணு கத்திக்கிட்டு கிடக்கு. அடியே இதுவும் நல்ல சம்மந்தம் தாண்டி. என்னம்மா சொல்ற? ஆமாண்டி, நல்ல குடும்பம், ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்த குடும்பம், எல்லாம் நல்ல குடும்பத்துல இருந்தா பொண்ணு எடுக்கிறோம். ஸ்டேட்டஸ் எல்லாம் நீ ஒன்றும் பார்த்து பயப்பட வேணாம். காசு பணம் கிடக்குது, எல்லாம் சரியா தான் இருக்கும். நீ மெசாம கிளம்பு. மாப்பிள்ளை வர சொன்னியா? இல்லைம்மா, அவர் கொஞ்சம் வேலை இருக்கான். சரி சரி, அப்போ தேங்காய் பழ தட்டெல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீயே தூக்கிட்டு கிளம்பு. ஏம்மா பேசாம கிளம்புடி, தம்பிக்கும் அக்காளுக்கு வேற வேலை இல்லை, ஏதாவது சொல்லிக்கிட்டு. ஆஹா, இதுதான் சரியான சந்தர்ப்பம். பேசாம அக்கா தலையை உருட்டி விட்டுருவான். அக்காட்ட இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, எப்படியாவது நிறுத்தி கொடுன்னு கேட்பான். அக்காவும் அதே மூடில் தானே இருக்கு, அதுவே ஏதாவது பேசி வாயை வச்சு கெடுத்து விட்டுரும். ஏக்கா என்னடா நீ கூட எனக்கு பொண்ணு பார்த்தது சொல்லலை பத்தியா? நீ வேற சவனேனரு, நானே கடுப்புல இருக்கேன். எனக்கே அம்மா சொல்லலை, பேசாம வா பொண்ணை பாருங்கிறாங்க. எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லக்கா. என்னடா சொல்ற? ஆமா நெசத்தை தான் சொல்றேன். நீ தான் எப்படியாவது பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்தி விடணும். டேய் அதெல்லாம் என்னால எப்படிடா முடியும்? ஒரு இடம் பெரிய இடமா இருந்தா நம்ம ஒன்றும் பேச முடியாதே. பெரிய இடமோ சின்ன இடமோ உன் தம்பிக்கு பிடிக்கல, அதை நிறுத்தி விட வேண்டியது உன் பொறுப்பு தான் சொல்லிட்டேன். உன்னை நம்பி தான் நாங்கள் பொண்ணு பார்க்கவே வரேன். ஏதாவது பேசி கீசி கெடுத்து விட்டுரு, இல்லை அம்பிட்டு தான். சரிடா சரி பார்ப்போம். என் மனசுக்கு ஒப்பலைன்னு வையேன், கண்டிப்பாக நிறுத்திடுறேன். நிறுத்துறோம்க்கா, அம்பிட்டு தான். பார்க்கறது பெரிய பேரழகியா இருந்தாலும் சரி, பெரிய மைசூர் மகாராஜாவா இருந்தாலும் சரி, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை. அம்மாட்ட சொல்லலான்னு பார்த்தா அம்மா நான் சொல்றதை நின்று காது கொடுத்து கேட்கவே இல்லை. நீ தான் அம்மாக்கு அம்மாவா அக்காளுக்கு அக்காவா இருந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தி விடணும்னு சொல்லிட்டேன். அம்பிட்டு தான் நான் வாரேன், சீக்கிரம் கிளம்பிட்டு வா. என்னது இது, அம்மா கல்யாணம் நடந்தே ஆகணுங்குது, இவன் நின்னே ஆகணுங்கிறான். இப்போ நான் யார் பக்கம் நிற்கிறது? எனக்கு என்ன, நம்ம தகுதிக்கு ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற இடமா இருந்தா சரிதான். நம்ம போய் பார்ப்போம். நம்ம தகுதிக்கு செட் ஆகாதுன்னு தெரிஞ்சா எப்படியாவது அத்து விட்டுருவான்.